வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செய்வன பாதிப்பு, ஏவல் பாதிப்பு இது போல் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா வாகனத்தில் வந்து அடிக்கடி ஏதாவது ஒரு மூலியத்தில் வந்து விபத்து வந்து ஏற்படும். ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சி ஒரு சில நபர்கள் அப்படின்னு சொல்கிறேன், ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி வந்து ஏதாவது ஒரு விபத்து வந்து ஏற்படும். அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஏதேனும் தெய்வ போக்குவரத்து இருந்தது அப்படின்னாலும் அது போல் வந்து ஏற்படும். ஏதாவது ஒரு முனி போக வர அந்த இடத்துல வந்து இருந்தது அப்படின்னா அது போகக்கூடிய நேரத்தில் வந்து நம்ம போனோம் அப்படின்னா அது வந்து தட்டி விட்டுரும். அதே போல் வந்து ஒரு சில தேவதைகள், துர்தேவதைகள் வந்து இருந்தது அப்படின்னாலும் இது போல் பிரச்சனைகள் வந்து ஏற்படும். இப்போ வந்து வாகனம் வந்து நார்மலாக வந்து யதார்த்தமாக வந்து ஏற்படுவது வேற. ஆனால் ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி வந்து விபத்து வந்து ஏற்படும். அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா யாருமே இருக்க மாட்டாங்க. யாரும் வந்து பின்னாடி தட்டி விடுறதுக்கும் ஆளு வந்து இருக்க மாட்டாங்க. அவங்களா போவாங்க, அவங்களா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே விழுந்துருவாங்க. அவங்கள அந்த நபருக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடந்தது அப்படின்றதே வந்து தெரியாது. ஒரு நிமிஷத்துல பார்த்தீங்க அப்படின்னா கண்ணை கட்டி விட்டது மாதிரி வந்து இருக்கும். என்ன நடந்தது அப்படின்னா அது பார்த்தீங்க அப்படின்னா வாகனத்தை வந்து தள்ளி விடாது. அந்த வாகனத்தை வந்து யார் வந்து ஓட்டுறாங்களோ அவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா தள்ளி வந்து விட்டுரும். அந்த நபரோட சுயநினைவு வந்து இழந்துருச்சு, ஒரு ஒரு பத்து செகண்ட் வந்து இழந்துருச்சு அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்றதே வந்து அந்த நபருக்கு வந்து தெரியாது. இது போல பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா இரவுல வந்து குழந்தைகள் அழுது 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 எந்திரிக்குது, இந்த பயந்த கோளாறு அடிக்கடி வந்து இந்த குழந்தை எதுக்கு எப்பயுமே வந்து பயந்துக்கிட்டே இருக்குது, அடிக்கடி தூக்கி ஏதாவது மந்திரிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற நபர்களும் சரி, இந்த முறையை வந்து பயன்படுத்துங்க. இல்லை அப்படின்னா ஒரு சில நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னா செய்வன ஏவல் இது போல் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து அவங்க மனசு வந்து உடஞ்சு போயிடுவாங்க. நீ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உடனடியாக மாற்றி ஏதாவது ஒன்று பண்ணி விடுவாங்க. இதே போல் வந்து அடிக்கடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அந்த நபர் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக வந்து மனநிலை பாதிக்கப்பட்டது போல் வந்து மனசு வந்து அதிகமாக வந்து உடஞ்சி வந்து போயிடுவாங்க. அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறையை வந்து பிரயோகம் வந்து படுத்துங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எளிய முறை தான். இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை நாளில் ராகு காலம் வரக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தும்பை செடி, இந்த தும்பை செடி பார்த்தீங்க அப்படின்னா கிராமங்கள்ல இருக்கும், நகர்ப்புறங்கள்லேயும் வந்து இருக்கும். தும்பை செடி நே அந்த செடிக்கு வந்து கிழக்கு முகமாக வந்து நின்றுக்குங்க. நின்றுக்கிட்டு கையில் வந்து விபூதி வந்து வச்சுக்கிட்டு, வலது கையில் வந்து விபூதி வந்து வச்சுக்கிட்டு ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை வந்து ஒரு மூன்று முறை வந்து சொல்லி அந்த செடி மேலே வந்து போட்டுட்டு ஆணிவேர் அறாமல் வந்து பிடுங்கி வந்து எடுத்துகிட்டு வாங்க. பிடுங்கி எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட வேரை வந்து எதுவும் இரும்பு ஆயுதங்களை கொண்டு வந்து வெட்டி வந்து எடுக்காதீங்க. முடிஞ்ச வரையும் பார்த்தீங்க அப்படின்னா திருகி வந்து எடுங்க. இல்லை கொஞ்சம் பெரிதளவில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ மரக்கட்டைகள் வந்து ஒரு கீழே ஒரு கட்டை மேலே ஒரு கட்டை வந்து கல்லில் வச்சு அடிச்சிங்க அப்படின்னா அதுவே வந்து கட்டாயிரும். இதை எடுத்து கொண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மருந்து கடையில் வந்து தாயத்து வந்து கேளுங்க. செப்பு தாயத்து வந்து கேளுங்க. இல்லை அப்படின்னா நார்மலாக இருக்கக்கூடிய தாயத்தை வந்து வாங்கி இந்த வேரை வந்து உள்ளே வந்து அடைச்சி இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மந்திரத்தை வந்து ஒரு நூற்றி எட்டு முறை மட்டும் உச்சரிங்க. உங்கள் பூஜை அறையில் வந்து ஒரு வாழை இலை வந்து ஒரு சிறிய அளவில் வந்து வாழை இலை வந்து விரித்து வச்சு அதற்கு மேலே வந்து இந்த தாயத்தை வந்து வச்சு இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை வந்து சொல்லிட்டு வாங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா எலுமிச்சங்கனி கொண்டும் பண்ணலாம். எலுமிச்சங்கனி கொண்டு பண்ணுறப்ப காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நேரடியாகவே ஒரு கடையிலேருந்து ஒரு விலை பேசாமல் ஒரு எலுமிச்சங்கனியை வாங்கிட்டு வந்து இது போல் வந்து ஒரு வாழை இலையில வச்சு நூற்றி எட்டு முறை மந்திரம் உச்சரித்து வந்து பயன்படுத்தலாம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லாக இருக்குமான்னு கேட்டால் எலுமிச்சங்கனி அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லாக இருக்காது. இந்த வேர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து பவர்ஃபுல்லாக வந்து இருக்கும். இப்போ ஒரு நபர் வந்து உங்களுக்கு செய்வனையே வந்து வைக்கிறாங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து அந்த செய்வனையானது வந்து வேலை செய்யாமல் போயிடும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உடற்கட்டாகவும் இந்த தாயத்து வந்து பயன்படும். இப்போ எது மாந்திரிக பூஜைகள் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து உடற்கட்டாகவும் இந்த தாயத்து வந்து உங்களுக்கு கவசம் போல் வந்து இருந்து காத்து ரசிக்கும். வாகனங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தாயத்தை வந்து வாகனங்களில் வந்து கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா விபத்துகள் வந்து ஏற்படாது. இப்போ வந்து நார்மலாக இருக்கக்கூடிய விபத்துகள் வேற, இது போல் வேறு எது துஷ்ட சக்திகள்னால வரக்கூடிய விபத்துகள் வேற. அனைவருமே பார்த்தீங்க அப்படின்னா பயன்படுத்துங்க. அதனால ஒன்றும் தவறு வந்து கிடையாது. பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.